அழகிருந்தால் ஆபத்து உண்டு என்று பெரியவர்கள் சொல்வார்கள். காண்டீபதாரி அர்ஜுனனுக்கும் அது பொருந்தும் என்று Mahabharata படித்தே தெரிகிறது. ஊர்வசி துறவிகளின் துறவு நிலையையும் அசைத்துப் பார்க்கும் வடிவமும் பேரழகையும் கொடையாக கொண்ட தேவலோக சுந்தரி. அர்ஜுனன் ஒரு முறை தன் தந்தையான இந்திரனை காண தேவலோகம் செல்கிறான். அங்கே அப்சரஸ்களில் முதன்மையானவளும் கொடியிடைக்குச் சொந்தக்காரியான அந்த ஊர்வசி அர்ஜுனனின் வீரம் மற்றும் கவர்ச்சிக்கு மயங்கி போனாள். தேவலோகத்தில் அரங்கேற்றப்பட்ட நடன நிகழ்ச்சியில் அர்ஜுனனும் ஊர்வசியை நோட்டமிட்டான். இதை கவனித்த இந்திரன் ஊர்வசியிடம் தன் மகனை பெண் சுகத்திலும் வல்லவனாக்கு என்று கூறி தூது அனுப்பினார். ஏற்கனவே அர்ஜுனனின் பால் ஈர்க்கப்பட்ட ஊர்வசியும் சம்மதித்தாள். அர்ஜுனனின் அழகைக் கண்டு காமதேவனால் உந்தப்பட்ட அவளது இதயம் மன்மதனின் அம்புகளால் மீண்டும் மீண்டும் தைக்கப்பட்டது. அவனுக்காக நீராடி தன் பேரழகினை மேலும் கூடுதலாக ஒருபடி மெருகூட்டிக் கொண்டு அர்ஜுனனிடம் சென்று தன் காதலை வெளிப்படுத்தி தன்னுடன் சங்கமிக்க அழைப்பு விடுத்தாள். ஆனால் அர்ஜுனன் ஊர்வசியை ஏற்க மறுத்துவிட்டான். ஓ அப்சரஸ்களில் முதன்மையானவளே, நான் உன்னை என் தாய் குந்திக்கு சமமாக பார்க்கிறேன். ஆகையால் இத்தகைய எண்ணம் கொண்டு என்னை நீர் அணுகுவது தவறாகும். இதை கேட்ட ஊர்வசி உக்கிரமானாள். ஓ வீரரே, உமது கண்டிப்பை குறைத்துக் கொள்ளும். அப்சரஸ்களான நாங்கள் சுதந்திரமானவர்கள், தேர்வு செய்வதில் கட்டுப்பாடில்லாதவர்கள். என்னை வெளியே அனுப்புவது உமக்கு தகாது என்ன சொல்லியும் அர்ஜுனன் மறுத்துவிட்டான். ஒரு பெண் தன் சுய விருப்பத்தாலும் உன் தந்தையின் உத்தரவின் பேரிலும் உன்னை நாடி வந்திருக்கிறாள். காமனின் கணைகளால் துளைக்கப்பட்ட அந்த பெண்ணை நீர் அவமதித்து விட்டீர். ஆகையால் ஓ அர்ஜுனரே, நீர் உமது ஆண்மையை இழந்து மகளிருக்கு மத்தியில் ஆடற்கலைஞராக உமது பொழுதை கழிப்பீர் என்று சபித்தாள் ஊர்வசி. அந்த சாபமே பின்னாளில் அர்ஜுனனுக்கு பெரிய வரமாக மாறியது. அவனது இடர்காலத்தில் பிருஹன்னளா என்ற பெயரில் நடன ஆசானாக மாறி தனது அடையாளத்தை மறைத்து வாழ்ந்தான். ஒரு அழகு, ஒரு நிராகரிப்பு, ஒரு சாபமாகி ஒரு வெற்றிக்கான பாதையை தேடிக் கொடுத்ததே.